Welcome to Tamil Queen Vlogs friends. இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலுங்க.
வா, ஒளிஞ்சு வந்து பேசுற முன்னாடி வந்து பேசு.
சண்டேன்றனால இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் மீன் வாங்க போகிறோங்க. மீன் குழம்பு இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் வறுவல் அண்டு மீன் குழம்பு. என்ன மாமா, உனக்கு மீன் பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
ஸோ அதனால இன்னைக்கு மீன் வாங்க போகிறோம். மீன் மார்க்கெட்டு குன்னூர்ல.
சரி, இன்னைக்கு என்னென்ன வெரைட்டி செய்ய போற சண்டே?
ரசம், ஒயிட் ரைஸு, மீன் பொரிச்சது, மீன் குழம்பு.
ரசமா, எரும மாடு அதாண்டி முதல்ல சொல்லணும்.
எருமாடு செய்யக்கூடாது.
ம், எருமாடு செய்யக்கூடாதா?
செய்யக்கூடாது.
எருமாடு அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
இல்ல நீ
எடுத்த உடனே ரசம்னா என்னங்க அது நியாயம் அது?
இல்ல நீ ஸோ வந்து ஒரு த்ரில்லிங் வேணும்ல, அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ரசத்துல இருந்து ஆரம்பிச்சேன். ஸோ எல்லாரும்
ஏற்கனவே நீ குள்ளமா இருக்க, நீ குனிஞ்சு குனிஞ்சு பேசுனா தெரியாது, குதிச்சு குதிச்சு பேசு.
இன்னைக்கு மீன் மார்க்கெட் போறது வீடியோவை ஃபுல்லா நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். கார்ல டிராவல் வீடியோ கொஞ்சம், ப்ளஸ் வந்து உள்ள மார்க்கெட்ல இறங்குறதுல இருந்து ஃபுல் வீடியோ காட்ட போறோம். ஸோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க எல்லாருக்கும் எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
Tamil Queen Vlogs subscribe பண்ணுங்க,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறந்துடாதீங்க உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு.
கமெண்ட் வேணாம் தமிழ், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு முதல்ல அவங்கள.
ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. டெய்லியுமே நாங்க உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
டெய்லி இந்த மாதிரி மீன் மார்க்கெட்ல போய் மீன் வாங்கி சாப்பிட்ற வீடியோ போட்டுருவோம்.
வீடியோ போட்டுடுறோம்.
பாய்.
ஓகே கைஸ், இப்போ நாங்கள் வந்து அப்படியே மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் குன்னூர் மார்க்கெட். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோ ஆஷிஷும் அவங்க அப்பாவும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. சரியான வெயிலுங்க, பயங்கரமாக இருக்குது வெயில். அப்படியே வெயில். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஃபி சாப்பிட்லான்னு சொன்னார். அதனால் இப்போ காஃபி கடைக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். குன்னூர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காஃபி ஷாப் வந்தாச்சு. ஃபுல் ரஷ்ஷுங்க உள்ள. ஏங்க நின்ட்டீங்க? வேக வேகமாக வந்தாங்க ரெண்டு பேரும். இங்கே பாருங்க, இங்கே ஸ்வெட்டர் இதெல்லாம் கிடைக்கும் இந்த அண்ணா கிட்ட. இந்த காஃபி ஷாப் கிட்டேயே இருக்குது இந்த அண்ணா கடை. சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டரு எல்லாம் சூப்பராக இருக்கும். இடம் இருக்கா? போயாச்சு உள்ள. கைஸ், இப்போ நாங்கள் காஃபி ஹவுஸ்குள்ளே வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எங்கள் மாமா வந்து அழகாக உட்காந்து தயிர் வடை சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க. இவன் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். கைஸ், இப்போது எனக்கு வந்துட்டு மீன் வாங்க வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து காஃபி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி ஷாப்புக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து குன்னூரில் ரொம்ப ஃபேமஸான ஷாப்புங்க, காஃபி ஹவுஸ் அப்படின்றது. செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், போண்டா அண்டு வந்துட்டு காஃபி. அப்புறமா போய் மீன் வாங்கிக்கலாம். ஸோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நன்றி.
நாங்கள் அப்படியே மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு காஃபிலாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இனி போயிட்டு மீன் வாங்குறதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். கைஸ், இப்போ இதுதான் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுற வழி, பார்த்துக்கோங்க. சோளம், மக்காசோளம் எல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதாங்க குன்னூர் மார்க்கெட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்கள் ஊர் ஃபேன்சி கடை இது வந்து ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. இடம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கா? குன்னூர் மார்க்கெட்டை பாருங்க கைஸ். இங்கே பாருங்க, டாய்ஸ் கடையெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு பெரியவர் வேறு உட்காந்துருக்காரு, அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. பாய், அதுக்கு ஏதோ பிரச்சனை நாய்க்கு. இங்கே பாருங்க மார்க்கெட்டு. ஆமாப்பா, ஆமாம், டாய்ஸ் கடை.
குட்டியா இருக்குல்ல.
இதில் பாருங்க, மழை வந்தால் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு இங்கே வந்து எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே போயிட்டுருக்காரு.
எல்லாம் போட போட்டு விட்டாங்களா?
மக்கள் கூட்டம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம மீன் கடையை தேடி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் எல்லாம் பழக்கடை எல்லாத்தையும் வந்துட்டு கவர் பண்ணிடலாம். ஸ்நாக்ஸ் கடை எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரூட்ஸு. ஐயோ அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
வேற என்ன? 30 ரூபா கொடுங்க.
கைஸ் இங்கே பாருங்க. ஐயோ இந்த சந்தில் பூந்து போகிறதுக்குள்ளே போதும் போதும் நான் ஆயிடுது.
மைண்டுக்காக நான் இல்லாட்டி வேணாம்.
செமையா இருக்குங்க இடம். கூட்டம் வேற பயங்கரமா இருக்கு.
ஓரமா இல்லைங்க.
தாத்தா கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இவர் வேற இந்த சந்தில வேற கூட்டிட்டு வந்துட்டாருங்க, வரவே முடியல. எல்லாரும் வேற என்னையே ஒரு மாதிரி வேற பாக்குறாங்க.
கூப்பிடாத சும்மா.
ஏன்னா நில்லு.
12 தான் ஆச்சு.
பாட்டினா
உங்க ஸ்கூல் சாரை பார்த்துருக்கானாமா?
நல்லா இருக்கியா? எங்க ப்ராக்டிஸ் ஸ்கூலா? எங்க என்ன செய்ய போற? அப்படியா?
ஆமாம் சார், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சார், 10th
ஆமா ஆமா ஆமா,
நல்லா இருக்கு. ஞாபகம் இருக்கா? தெரியல.
வளர்ந்துருக்கீங்கல்ல.
ஆமாம் sir, என் ஒய்ஃப்
Sir hi sir.
அப்படியா? Hi. ம்,
என்னோட டீச்சர், 10th ஸ்டாண்டர்டில் சார், சோஷியல் ஸ்டடீஸ் சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
நல்லா இல்லை, நல்லா இருக்கல்லப்பா.
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
God bless you.
எங்கே இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கா? நான் இப்போ ஊட்டியில் வேற ஆமாம், அங்கே ஒர்க் பண்ணேன்.
ஓ சரி சரி
சும்மா இருக்க வேண்டாம்.
சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப சந்தோஷம்.
ஒரே பையனா?
ஆ, ஒரே பையன்.
எந்த கிளாஸ்ல? ஃபோர்த். எந்த school? KV. Good.
Thank you sir, thank you sir.
Thank you sir, thank you
All the best. May
Nice meeting thank you
sir,
God bless you.
sir, thank you sir.
thank you sir. Guys, அவங்க சாரை பார்த்தாச்சு, பேசியாச்சு. இப்போ மீன் மார்க்கெட்டுக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். இதோ வந்தாச்சு. ஃபஸ்ட்டு மீன் வாங்கிக்கலாம்.
உரிச்சிருவாரு.
அடியா? செம்மையா அடி வாங்குவியோ? சார்ட்ட செம்மையா அடி வாங்குவியா?
ஃபர்ஸ்ட் நான் தான் வாங்குவேன்.
ஓகே,
என்ன வாங்கலாம்?
பார்த்துக்கோங்க. மத்தி ஃபிஷ் எல்லாமே இருக்கு. சூப்பராக இருக்கு எல்லாமே.
என்ன சுரேஷ் வாங்கிச்சா? சரி சுரேஷ் வாங்க, பாய். என்ன வாங்கலாம்ப்பா? மத்தி ரொம்ப
இல்லை, ஏதாவது ஒன்று கையில் பிடிச்சிங்கன்னா என் ஷாலை நான் கரெக்டாக போட்டுக்குவேன்.
மத்தி ஓகேவா?
நல்லா இருந்தால் மத்தி வாங்கு. மத்தி எடுக்கிறாரு, அவரே செலக்ட் பண்ணுறாரு. பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் பரட்டி மட்டும் ரொம்ப சிக்கன் இருக்கு. லேசாக திருப்பி போட்டு விடுங்க.
நல்லா இருக்கு மாமா, இதெல்லாம் நல்லா இருக்கு. செம்மையா இருக்குங்க. உள்ளவை நண்டு, எறா, ஃபிஷ் எல்லாமே இருக்கு. தம்பிங்கெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து மத்தி க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. சூப்பரா இருக்குங்க. மார்க்கெட்ல இவங்க கடையில சூப்பரா இருக்கும் ஃபிஷ் எல்லாம். நாங்க எப்பவுமே ரெகுலரா இங்கே தான் வாங்குவோம். ஸோ இன்னொரு கடை ஒன்று இருக்கு, அங்கே போயிட்டு கொஞ்சம் ஃபிஷ் எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இது என்ன மீனுப்பா?
வாசந்தி வாசந்தி
வாசந்தி. பயங்கரமா இருக்கே ஃபிஷ் எல்லாம்.
மோரோன் மாதிரி இருக்கு.
ஐக்வாரா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஐக்வாரா வாவ், இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இது அவங்களோட இன்னொரு கடை தான். ஸோ எல்லாரும் வந்துட்டு இங்கேயும் வந்து வாங்குங்க. இது அந்த கடையிலேருந்து ஒரு ரெண்டு அடுத்த கடை, சென்டரில் இருக்கிற கடை. எல்லாரும் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. Thank you. இது என்னது?
குட்டன் கனவா கனவா
ஓ, கனவா மீன். ஐயோ, இது வித்தியாசமா இருக்கு. Okay, thank you. அங்க பாருங்க, சூப்பர் சூப்பர்.
white pomfret, black pomfret.
சரி, ஓகே, நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். Thank you.
வாங்க வாங்க, எறா சொரா புறா இங்க இருக்கு.
ஓகே,
மத்தி இருக்கு, துண்டன்.
தான் பார்சல் பண்ணிட்டு இருக்காப்ல இந்த தம்பி. இப்போ மீன் முடிஞ்சது, வாங்கியாச்சு. மாமா போய் வாங்குப்பா. இதோ அவ்வளோதான். ஓகேப்பா, பை பை பை. அவ்வளோதாங்க, மீன் வாங்கியாச்சு. இப்போ நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வாங்க வேண்டியது இருக்குது, அதை வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம். கைஸ், இப்போ வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் மீன் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. செம்ம வெயிலுங்க இங்கே குன்னூரில். ஃபிஷ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அங்கே நிறைய மீன் இருக்குமாம்மா, கலர் கலராக நிறைய ஃபிஷ் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன், சூப்பராக இருக்குது.
அங்க கனவா.
ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இன்னும் கண்டினியூ பண்ணுவேன், இன்னும் நிறைய இருக்குது, தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். கைஸ், இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இனி அடுத்து என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் வாங்கணும், அதுக்காக போயிட்டுருக்கோம். கைஸ், ஃபைனலாக நாங்கள் எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இன்னும் வெங்காய தக்காளி மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. இதை இப்போ வாங்கிட்டோம்னா அதோட நாங்கள் வீடியோவை முடிச்சிருவோம். அப்படியே போயிட்டுருக்கோம், செம்மையாக போயிட்டுருக்குங்க. என்ன மாமா, என்ன எப்படி இருக்கு பர்ச்சேசிங் எல்லாம்?
ஆ ஆ ஜாலியாக இருக்கு. ஆ ஜாலியாக இருக்கு.
ரொம்ப ஜாலியாக இருக்கேட்டிருக்கு.
ம், ரொம்ப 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 ஜாலியாக இருக்கு.
இங்கே பாருங்க, என் பையன் எட்டி எட்டி பார்த்துட்டு வந்துட்டுருக்கா. எங்கள் மாமா அப்படியே ரொம்ப ஹாப்பியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான்.
ரொம்ப ஹாப்பி என்னாச்சு?
குமுதா ஹாப்பி அண்ணாச்சி. கைஸ், இப்போ நாங்கள் மீன்லாம் வாங்கி முடிச்சாச்சுங்க. மீன் வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் இப்போது ட்ராவல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். மீன் குழம்பு வைக்கிற வீடியோலாம் போடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா மட்டும்தான் நாங்கள் மீன் குழம்பு வீடியோ போடுவோம். ஏன் மாமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரைப் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்ல நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா அழகழகான நிறைய ஊட்டியோட vlogs நாங்கள் போடுறோம். அதுக்கு உங்களோட சப்ஸ்கிரைப் எங்களுக்கு வேணும். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.